Ready up cut, ready up खाली एक, रेडी अप 2 3 4 5 down, up cut खाली एक, रेडी अप 2 3 4 5 down, up cut खाली 1 2 3 4 5 down, up 1 2 3 4 खाली 1 2 3 4 5 down, 1 2 3 4। सामना से चल करो, Salute करना, Dahine salute, salute खाली 1 2 3 4 5 down, बढ़ो कोट हम खाली 1 2। Hi dear friends, welcome to RDC Scout. RDC means Ravi Drill Class. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா Tej Chal se Dahine Salute, அதாவது நடந்து கொண்டு போகும்போது நம்மளுடைய ரைட் சைடில் இருக்கிற சுப்பீரியரை நம்ம எப்படி விஷ் பண்ணணும்ட்டு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் யாரெல்லாம் நம்ம ஆர்டிசி ஸ்கூல்ல ஜாயின் பண்ணலையோ, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ, அவங்க மறக்காம ஆர்டிசி ஸ்கூல்ல ஜாயின் பண்ணுங்க. அப்பதான் நம்ம இது மாதிரி இன்னும் வெவ்வேறு வீடியோஸ் வெவ்வேறு ரீசனோட போடுறதுனால உங்களுக்கு நம்ம அந்த வேலையை ஏன் செய்யறோன்னு தெரிஞ்சுட்டு செய்யும் போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அது இல்லாமல் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் காரணம், நம்ம இந்த லெசனை ஏன் படிக்கணும், ஏன் தெரிஞ்சுக்கணும். Tej Chal se Dahine Salute ஏன் நடக்கிற போது நம்ம ரைட்ல இருக்கிற ரைட் சல்யூட் ஏன் பண்ணணும். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ஆர்மியும் சரி என்சிசியும் சரி junior commission officer and above rank வந்து சல்யூட் ஆத்தரைஸ். நம்ம அவங்கள பார்க்கிற போது கண்டிப்பா அவங்களுக்கு சல்யூட் வச்சு விஷ் பண்ணணும்ன்றது நமக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். இப்ப நம்ம ஒரு வேலையா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருக்கோம். அப்ப போகும்போது நம்மளுடைய ரைட் சைட்ல அந்த சுப்பீரியர் கிடைக்கிறாங்க, ஜூனியர் கமிஷன் ஆபீசர் இல்ல ஆபீசர்ஸ் இருக்காங்கன்ற போது நம்ம அவங்களுக்கு விஷ் பண்ற போது Tej Chal se Dahine Salute வச்சுட்டு நம்ம ஸ்ட்ரைட்டா நம்ம வேலைக்கு போவோம். இதுதான் Tej Chal se Dahine Salute வைக்கிறதுக்கான ரீசன். सामना से चल बढ़ो, Salute करना, Dahine Salute, Salute खलीफ 1 2 3 4 5 down, बढ़ो कोट कम खाली 1 2।
இதுதான் துருஸ்து நமனா. அதாவது கண்டினியூவா நம்ம போகும்போது சல்யூட் வச்சுட்டு போவோம். பட் வேடகமான நம்ம மனசுக்குள்ள கொடுத்துப்போம், லாக் பண்ணுவோம். இன்கேஸ் நம்ம கூட ஒரு ஸ்கோடு இருக்குன்ற போது நம்ம இண்டிவிஜுவலுக்காக நம்ம வேடகமான கொடுத்தோம். பட் ஸ்கோடு எடுத்துட்டு போற லீடர் என்ன சொல்லுவோம், தைனே தேக்குன்னு சொல்லுவோம். ஸோ அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த மூமெண்ட்டு இப்போ நான் செஞ்சதை வந்து 4 மூமெண்ட்டை நான் டிவைட் பண்ணி செஞ்சு காட்டுறேன். எப்படி எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா. Tej Chal se Samne Salute 5 moment சொல்லியிருந்தாச்சு. பட் Tej Chal se Dahine Salute எத்தனை மூமெண்ட்டு? 4 மூமெண்ட்டு. அது எப்படின்னு நான் வித் பொசிஷனோட எந்த வரைக்கும் பொசிஷனு ஃபர்ஸ்ட் மூமெண்ட்டு, எது வரைக்கும் செகண்ட் மூமெண்ட்டு, செகண்ட் மூமெண்ட்ல உங்களோட பொசிஷன் பாடி பொசிஷன் எப்படி இருக்கணும், இதெல்லாம் நான் சொல்கிறேன். பார்த்து புரிஞ்சு அதே மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. सामना से चल गिनती से सल्यूट करना, दाहिने सल्यूट, एक खाली एक। பாருங்க, நம்ம வெடகமான எந்த காலில் ஸ்டார்ட் பண்ணுவோம்? லெஃப்ட் காலில். எந்த காலில் நமக்கு ஏ கிடைக்கும்? லெஃப்ட் காலில். ஸோ ரைட் காலை கால் எம்டி விட்டுட்டு மறுபடியும் லெஃப்ட் காலை டிக் பண்ணுற போது நம்ம ரைட் சல்யூட்டு கரெக்டாக பண்ணணும். பொசிஷனில் எப்படி இருக்கு பாருங்க, உங்களுடைய பாடி வெயிட் ஃபுல்லும் ரைட் லெக்குக்கும் லெஃப்ட் லெக்கு ஹில் டிக்கு டோ அப்பு நீ ஸ்ட்ரைட்டு. பாக்கி நம்ம ஃபர்ஸ்ட் கடை கடை சல்யூட் எப்படி தனி சல்யூட் அதிகமான சல்யூட் அடிச்சிருக்கோமோ ஃபுல்லு ரைட்ல டர்ன் பண்ணி பாருங்க, பாக்கி சவுதர் பொசிஷன் இருக்கும். இங்கிருந்து வடக்கமான கிடைக்கும் ஸ்கோர் தோ. அப்போ நம்ம ரைட் லெக்கில் இருந்துட்டு தேய்ச்சல ஸ்டார்ட் பண்ணுவோம். 4 கதம் ஜம்னி பாஸ்லாம் ட்ரை பண்ணணும். அதாவது 4 ஸ்டெப்பு முன்னாடி நடப்போம். சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்? தோ தீன் 4 5. ஏன்னா ரைட் லெக்கில் நாம ஸ்டார்ட் பண்ணுறோம்னா தோ ஏக்கு ஆல்ரெடி முடிஞ்சிச்சு. கோர் தோ தோ தீன் 4 5. பொசிஷன் देखने वाला बात है. இப்போ உங்களுடைய பாடி பொசிஷன் எப்படி இருக்கும்? பாடி பார்ட்ஸ் எல்லாம் சேம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். என்ன டிஃப்ரெண்ட்னா 4 ஸ்டெப் நம்ம முன்னாடி வந்திருக்கோம், வேற எந்த டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. இங்கிருந்து வேலைக்கான கிடைக்கும் ஸ்கோர் தீன், அதாவது தீசரா மூமெண்ட். நம்ம என்ன பண்ணுவோம்? ரைட் லெக்கை டிக் பண்ணுவோம் ஃப்ரண்ட்ல, அதுக்கு நேரம் சல்யூட்டை டவுன் பண்ணிட்டு ஃப்ரண்ட்ல பார்ப்போம். ஸ்கோர் தீன் டவுன். பொசிஷன் பாருங்க, சேம் சல்யூட்டை டவுன் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட்ல பார்க்குவோம். இதுல பாடி வெயிட் எங்க இருக்கு? உங்களுடைய லெஃப்ட் லெக்ல இருக்கும். Right leg heel dig toe up knee tight. அதாவது ஹீல்ல வந்து நம்ம டிக் பண்ணிருக்கோம், டோ மேல இருக்கு, நீ வந்து டைட்டா இருக்கு, பாடி ஃபுல்லும் சோதர் பொசிஷன்ல இருக்கு. இங்கிருந்து விடகமான கிடைக்கும் ஸ்கோர் சார். அதாவது நாலாவது மூமெண்ட் கம்ப்ளீட் பண்றது. அப்ப என்ன பண்ணுவோம்? லெஃப்ட் லெக்ல நம்ம தேய்ச்சல ஸ்டார்ட் பண்ணுவோம், துருஸ்தம் பண்ணுவோம், தம் காலி எக்தோ அடிக்குவோம். சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்? படோ ஸ்கோர் தம் காலி எக்தோ. பாருங்க, ஸ்கோர் சார் படோ ஸ்கோர் தம் காலி ஏக் தோ. பொசிஷன் பாருங்க, சவுதான் பொசிஷன். ஸ்டார்டிங் என்ன ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் சவுதான்ல, இப்போ என்னாச்சு சேம் சவுதான் பொசிஷன். இப்படி தான் நம்ம Tej Chal se Dahine Salute practice பண்ணுவோம் step by step. In case நம்ம ஒரு ஸ்கோடுக்கு ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறோம்ன்ற போதும் இப்படி தான் பண்ணணும். இது நம்ம மேக்சிமம் எங்கே யூஸ் பண்ணுவோம்னா டிஎஸ்டியில் யூஸ் பண்ணுவோம். டிஎஸ்டியில் பக்கா நீங்கள் தைனே சல்யூட் அடிக்கணும். அப்போ டிஎஸ்டியில் அடிக்கிற போது ஃபுல் வட கமாண்டில் கொடுத்து நம்ம பண்ணுவோம்னா பண்ண மாட்டோம். அப்போ டிஎஸ்டின்ற போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்லி ஷோட்டிங் அக்கார்டிங் வச்சு தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஸோ அதோட ஷோட்டிங்க்கு ரப்தார் எப்படி இருக்கும், எந்த ஷூட்டிங்ல நம்ம கட் பண்ணுவோம், எந்த ஷூட்டிங்ல நம்ம சல்யூட் பண்ணுவோம், அதை பத்தி ரெடி அப். 1 2 3 4 கட் காலி 1 2 3 4 5 டவுன் 1 2 3 4 1 2. 4 ஸ்டெப்பு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், 4 ஸ்டெப் லெஃப்ட் காலில் ஸ்டார்ட் பண்ணுவோம். டிக் பண்ற போது கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். 4 ஸ்டெப்புக்கு அடுத்தது லெஃப்ட் அஞ்சாவது ஸ்டெப்ல என்ன பண்ணுவோம், கையை லாக் பண்ணுவோம். ஷூட்டிங் என்ன பண்ணுவோம், கட். அதுக்கப்புறம் காலின்ற போது கை ஸ்விங் பண்ணாம ரைட் லெக்க எம்டியா நம்ம ஃப்ரண்ட்ல போடுறது, அதனால தான் காலின்னு சொல்லுவோம். மறுபடியும் லெஃப்ட் லெக்கை டிக் பண்ணும்போது சேம் டைனி சல்யூட் அடிக்குவோம். அடிச்சு பின்னாடி எத்தனை ஸ்டெப் போவோம், நம்ம 5 ஸ்டெப்பு. ஆறாவது ஸ்டெப்ல என்ன பண்ணுவோம், நம்ம சல்யூட்டை டவுன் பண்ணுவோம். டவுன் பண்ணிட்டு 4 ஸ்டெப்ல தம்மு பண்ணிட்டோம். பட் அந்த டிஎஸ்சி ப்ராக்டிஸ் என்ன பண்ணுவோம், அங்க இருந்துட்டு மறுபடியும் 1 2 3 கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டு டைனி சல்யூட் அடிச்ச பின்னாடி நம்ம 16 ஸ்டெப் போயிட்டு நம்ம மறுபடியும் பீச்சம் பண்ணிட்டு பாய் சல்யூட் அடிப்போம். பட் ஸ்டார்டிங்ல நம்ம ப்ராக்டிஸ் பண்ற போது 4 ஸ்டெப் 4 ஸ்டெப்னு பண்றதுனால நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், கான்பிடன்ஸும் வரும். அதனால நம்ம ஷூட்டிங் பண்ணுவோம். நம்ம டிக் பண்றதுக்கு அக்கார்டிங் தான் நம்ம ஷூட்டிங் இருக்கணும். சேம் 1 2 3 4 கட் காலி 1. சேம் அந்த அக்கார்டிங்ல நம்ம ஷூட்டிங் பண்ணிட்டு ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணுவோம். பாருங்க, நீங்களும் அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. 1 2 3 4 கட் காலி 1 2 3 4 5 டவுன் 1 2 3 4 1 2. இப்படிதான் ப்ராக்டிஸ் நம்ம கம்ப்ளீட். பட் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஸ்டார்டிங்ல எப்படி பண்ணுவோம், நார்மல் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பாருங்க, ரெடி அப்னு எதுனா கட், ரெடி அப் கட். துஸ்ராப்ல ரெடி அப் காலி ஏ.
ரெடி அப்ன்ற போது என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல கட் பண்ணுவோம், செகண்ட் ஸ்டெப்ல காலி ஏக். பாருங்க, Ready up cut, ready up காலி ஏக், ரெடி அப் 2 3 4 5 டவுன். இப்படிதான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இப்ப ரெண்டு வேலையை ஒரே அப்ல. ரெடி அப் கட் காலி ஏக், ரெடி அப் 2 3 4 5 டவுன். ஒரு இடத்துல ஃபுல் நிறைய பாருங்க. ரெடி அப் கட் காலி 1 2 3 4 5 டவுன். இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதுக்கடுத்து என்ன பண்ணுவோம்? டவுன் ஆகிட்டு பண்ணி மறுபடியும் 1 2 3 4 போயிட்டு சல்யூட் நம்ம போவோம். இது ஃபுல்லும் ஒரு முறை பண்ற பாருங்க. அப் கட் காலி 1 2 3 4 5 டவுன் 1 2 3 4 1 2. இந்த மாதிரி நம்ம மேக்சிமம் கண்டினியூ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம டிஎஸ்டி இடத்துல போய் ஜாயின் பண்ணுவோம். எந்த ஒரு வண்டியும் எந்த ஒரு motor vehicles, 2 wheeler 4 wheeler எல்லாமே தனித்தனி இடத்துல தான் அதோட பார்ட்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சரிங் ஆகிட்டு ஒரு இடத்துல அசம்பிள் ஆவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது தனித்தனி மூமெண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஃபைனலாக தான் நம்ம இந்த மாதிரி ஃபுல் மூமெண்ட்டை பண்ணோம். அப்போதான் நமக்கு எல்லா மூமெண்ட்டும் ஷார்ப்பாக இருந்தனால ஃபுல் மூமெண்ட்டும் எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஸோ மறக்காம நீங்கள் இந்த மாதிரி தனித்தனி மூமெண்ட்டை அபியாஸ் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் டிஎஸ்டியை பண்ணுங்க. உங்களோட டிஎஸ்டி ஒன் ஆஃப் the பெஸ்ட்டாக இருக்கும் உங்களை ஸ்கோர்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸை நம்ம ஆர்டிசி ஸ்கோர்ல ஜாயின் பண்ண சொல்லுங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து ஆர்டிசி ஸ்கோர் ஃபுல்லும் ஆர்டிசி டெல்லிக்கு போயிட்டு 2026 ஜனவரியில நம்ம ப்ரூவ் பண்ணிட்டு வாபஸ் வருவோம். ஜெய்ஹிந்த்.